என்கிட்ட சொன்னா என்ன சொன்னான்னா, ஏன் நிறைய விஷயம் சொல்கிறேன், மஞ்சள் ரொம்ப நல்லதுடா, மஞ்சள்லையும் என்னோட பாலையும் மிக்ஸ் பண்ணி நீ ஒரு சோப்பு தயார் பண்ணி அது எதுக்கு உதவும் அப்படின்னு அவன் என்ன சொன்னான்னா, முகத்தை வந்து ப்ராப்பராக பராமரிக்காமல் இருப்போம், பிரைட்னஸ் இல்லாமல் ஒரு டல்லாக முகத்தில் வந்து நிறையா பரு வர்றது, இதுக்கெல்லாம் நீ பயன்படுத்து. ஏன்னா மஞ்சளோட சேர்த்து அதை பயன்படுத்தும் போது உனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால நான் என்ன பண்ணேன், இந்த மாதிரி டர்மரிக்கை வச்சு என்ரிச் வித் Donkey மில்கோட சேர்ந்து, முக்கியமாக கழுதை பால் வந்து ஆல்ரெடி ஒரு பெரிய ரிச்சான ஒரு ஒரு முக்கியமான ஸ்கின் கேருக்கு வந்து கழுதை பால் ரொம்ப முக்கியம். இதில் நம்ம பண்ணும் பொழுது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். பவர்ஃபுல்லான மஞ்சளோடு சேர்த்து பண்ணும்போது பவர்ஃபுல்லாக இருக்கும். இது உங்கள் ஸ்கின்னை வந்து வேறு லெவலுக்கு மாற்றும். ஏன்னா நம்ம ஸ்கின்னு மோசமாக இருக்கிறது நம்மளோட சாப்பாடு, அது இல்லாமல் நம்ம ஸ்கின்னை கரெக்டாக பராமரிக்காமல் இருக்கிறது, நம்மளோட ஜெனட்டிக், இது எல்லாமே காரணமாக இருக்கும். நீங்கள் இந்த சோப்பு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா Aindhinai Donkey ஃபார்மை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், தம்ஸ் அப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.